ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நமக்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஜிகே டாப்பிக்கில் வந்து பார்க்கும்போது நமக்கு முன்னாடி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது வந்து தனி யூனிட்டாகவே கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குள்ளேயும் கடைசியாக நடப்பு நிகழ்வுகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்திருப்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய தலைப்பை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது கேட்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டியில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பி வில்சன் அவர்கள் கொண்டு வந்த ஒரு தனிநபர் மசோதா பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன மசோதா பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் நியமன இடஒதுக்கீடு தனிநபர் மசோதா. ஓகேவா? ஏன் இது ரொம்ப முக்கியமான மசோதா பார்த்தீங்க அப்படின்னா இந்த பி வில்சன் இருக்கார்ல, அவர் யார் அப்படின்னா தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மாநிலங்களவை உறுப்பினர். ஓகேவா? இவர் எந்த பார்ட்டி அப்படின்னா திமுகவை சேர்ந்தவர். இப்போ மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மசோதா ஒன்றை மாநிலங்களவையில் தாக்கல் செய்கிறாரு. ஓகேவா? அந்த மசோதா பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த தனிநபர் மசோதா அப்படின்றது என்ன அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுப்போம். ஆல்ரெடி நம்ம பார்லிமெண்ட்டில் ரெண்டு விதமான மசோதா தாக்கல் செய்யப்படுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது மசோதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதான் அரசாங்க மசோதா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனிநபர் மசோதா அப்படின்னு சொல்லுவாங்க. தனிநபர் மசோதா அப்படின்றது அமைச்சர் அல்லாத ஒரு உறுப்பினர், ஓகேவா, அமைச்சர் அல்லாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தாக்கல் செய்யக்கூடிய மசோதாவை தனிநபர் மசோதான்னு சொல்லுவோம். அமைச்சர் தாக்கல் செய்யக்கூடிய மசோதாவை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பொது மசோதா அல்லது அரசாங்க மசோதா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இந்த மசோதாவுக்கான வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்லிமெண்ட், ஓகேவா, பாராளுமன்றம் பற்றி பார்க்கும்போது அந்த மசோதா பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் தனிநபர் மசோதா எடுத்துக்கிட்டிங்கன்னா இது என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் தாக்கல் செய்யப்படும். ஓகேவா? எப்போ இந்த தனிநபர் மசோதாவை தாக்கல் செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் செய்யணும். ஓகேவா? அதே மாதிரி இந்த தனிநபர் மசோதாவை தாக்கல் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு முப்பது நாட்களுக்கு முன்பே என்ன பண்ணணும் அப்படின்னா முன்னறிவிப்பு செஞ்சிடணும். ஓகேவா? இந்த தனிநபர் மசோதா ஒருத்தர் தாக்கல் செய்ய போகிறாரு ஒரு உறுப்பினர் அப்படின்னா முப்பது நாட்களுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும் அப்படின்னா தெரிவிக்கணும். இன்னொன்று, இந்த தனிநபர் மசோதா வெள்ளிக்கிழமை தான் தாக்கல் செய்யப்படும். அதே மாதிரி இதன் மீதான விவாதம் எப்போ நடக்கும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் நடக்கும். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு தனிநபர் மசோதா மட்டும்தான் என்ன பண்ணியிருக்கு இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சட்டமாக மாறி இருக்கு. ஓகேவா? இப்போது முந்தைய ஆண்டுகளில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூறு தனிநபர் மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய தனிநபர் மசோதா தாக்கல் செய்யப்பட்டுட்டே இருக்கும். ஆனால் அதன் மீது விவாதம் எதுவுமே நடக்காது. ஓகேவா?
இப்போது அதெல்லாம் நம்ம பின்னாடி என்னன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ இந்த மசோதாவில் அவர் என்ன சொல்ல வராரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத மட்டும் பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த மசோதா எங்கே தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னா மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவுடைய நோக்கம்ங்க என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம். ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பெண்கள், மத சிறுபான்மையினர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மக்கள் தொகை விகிதத்திற்கு ஏற்ப உச்ச நீதிமன்றம், ஓகேவா, சுப்ரீம் கோர்ட், அதுக்கப்புறம் ஹை கோர்ட், ஓகேவா, இங்கெல்லாம் நீதிபதிகளை நியமிக்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் வந்து கோரணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேவா? இதையா அவர் வந்து சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாடு சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகுது. ஆனால் இந்த எழுபது ஆண்டுகளில் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய வரலாறை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் யார் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திலையும் உயர்நீதிமன்றத்திலையும் நீதிபதிகளாக இருக்கிறாங்க. தற்போது கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பிராமணர்களுடைய ஆதிக்கம் வந்து இந்த நீதித்துறையில் வந்து இருக்குது. ஓகேவா? அதுக்காக தான் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, அதுக்கப்புறம் பெண்கள், மத சிறுபான்மையினர், இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மக்கள் தொகை விகிதத்திற்கு ஏற்ப என்ன பண்ணும் அப்படின்னா அது உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சரி அங்கே நீதிபதிகளை நியமிக்கும் போது இதெல்லாம் கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, அவர் வந்து இந்த மசோதாவுடைய நோக்கம் என்னன்னு சொன்னார். அவர் என்னென்ன சட்டப்பிரிவுகள் வந்து திருத்தம் கோர சொல்றாரு அப்படின்னா ஆர்டிகல் நூற்றி இருபத்தி நாலு, இரநூத்தி பதினேழு, இரநூத்தி இருபத்தி நாலு. ஆக்சுவலி நூற்றி இருபத்தி நாலு அப்படின்றது என்ன அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய அமைப்பை பற்றி சொல்லும். ஓகேவா? உச்ச நீதிமன்றம் அப்படின்றது என்ன, அது எப்போ உருவாக்கப்பட்டது, அந்த உச்ச நீதிமன்றத்தில் தற்போது எத்தனை உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி உட்பட முப்பத்தி நான்கு நீதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது, ஓகேவா, தற்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நான்கு நீதிபதிகள் வந்து இருக்காங்க. இந்த நூற்றி இருபத்தி நாலு எதை பற்றி சொல்லுது அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய அமைப்பு முறையை பற்றி சொல்லுது. அதுக்கப்புறம் பாருங்க, ஆர்டிகல் இரநூத்தி பதினேழு இருக்குல்ல, இது என்ன சொல்லுது அப்படின்னா உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய நியமனம். ஓகேவா? அதை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் இரநூத்தி பதினேழு. இரநூத்தி இருபத்தி நாலு எதை பற்றி சொல்லுது அப்படின்னா அதே உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதிகள் மற்றும் தற்காலிக நீதிபதிகள் நியமனம் பற்றி சொல்லுது. ஓகேவா? இப்போ பொதுவாக உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி யார் வந்து நீதிபதிகளை நியமிப்பா அப்படின்னா குடியரசுத் தலைவர் நியமிப்பார். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொலிஜியம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். இதெல்லாம் நம்ம பின்னாடி என்ன அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? இப்போ இந்த மசோதா பற்றி கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துருவோம். அடுத்தது பாருங்க, நீதிபதிகளை நியமிக்கும் போது, ஓகேவா, அதாவது உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கும் போது உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவி உயர்வு அளிக்கும் போதும், ஓகேவா, எப்படி உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கும் போதும் சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு பதவி உயர்வு அளிக்கும் போதும் மாநில அரசுகளின் கருத்துக்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒன்றையும் அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா இந்த மசோதாவில் சொல்லியிருப்பார்.
வேற என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கொலிஜியம் அமைப்புக்கு அரசமைப்பு சட்ட பண்புகளை வழங்க வேண்டும். இப்போ நீங்கள் கொலிஜியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கொலிஜியம் அப்படின்றது வந்து ஒரு அரசால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு குழு தான். ஓகேவா? கிட்டத்தட்ட நாலு நீதிபதிகள் இருப்பாங்க. கொலிஜியம் அமைப்பில் நாலு நீதிபதிகள் இருப்பாங்க. இவங்க எல்லாமே யார் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப சீனியர், ஓகேவா, உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் தான் இந்த கொலிஜியம் குழுவில் இருப்பாங்க. மொத்தம் நாலு உறுப்பினர் இருப்பாங்க. இந்த நாலு உறுப்பினருக்கும் கருத்து ஒற்றுமை ஏற்பட்டால் மட்டும்தான் நீங்கள் உச்சநீதிமன்றத்திலையும் நீதிபதிகளை வந்து நியமிக்க முடியும். ஓகேவா? இதுதான் இந்த கொலிஜியம் அப்படின்றது. ஆக்சுவலி இந்த கொலிஜியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசமைப்பு சட்டத்தில் எந்த ஒரு அரசமைப்பு அங்கீகாரமும் கிடையாது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மரபுப்படி அமைக்கப்பட்டது தான் இந்த கொலிஜியம் அப்படின்றது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கொலிஜியமுக்கு வந்து அரசமைப்பு சட்ட பண்புகளை வழங்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கொலிஜியம் பரிந்துரைகளை அறிவிக்க மத்திய அரசுக்கு ஒரு காலக்கெடுவை நிர்ணயிக்கணும். ஆக்சுவலி இப்போது கொலிஜியம் குழு இருக்குல்ல, இந்த கொலிஜியம் வந்து மொத்தம் நான்கு சீனியர் நீதிபதிகளை கொண்டிருக்கும். இந்த நீதிபதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ உச்ச நீதிமன்றத்தில் மொத்தம் நம்ம முப்பத்தி நான்கு நீதிபதிகள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்ல. இப்போ இவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்றுட்டாங்க அப்படின்னா அடுத்து அந்த இடத்துக்கு ஒரு நீதிபதியை நியமிக்கும் போது இந்த கொலிஜியமுடைய பரிந்துரை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அவங்களுடைய பரிந்துரை அடிப்படையில் தான் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நீதிபதிகளை நியமனம் செய்வார். இப்போ இந்த கொலிஜியம் பரிந்துரையை கொடுக்கும்போது அதில் மத்திய அரசுடைய அந்த தலையீடு வந்து இருக்கும். அவங்க உடனே என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா நியமிக்க மாட்டாங்க. அப்போது அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு காலக்கெடுவை வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயிக்கணும் அப்படின்றதையும் இந்த மசோதாவில் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? அப்போ இந்த மசோதாவில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இந்த தனிநபர் மசோதா யார் கொண்டு வந்தாங்க? பி வில்சன் வந்து கொண்டு வந்திருப்பார். அவர் யார் அப்படின்னா டிஎம்கேவை சேர்ந்த தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடியவர். இவர் எங்கே தாக்கல் செஞ்சார்னா மாநிலங்களவை. இதோடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களில், ஓகேவா, எஸ்சி, அதுக்கப்புறம் எஸ்டி, அதுக்கப்புறம் ஓபிசி, பெண்கள், மத சிறுபான்மையினர், இவங்களுக்கு மக்கள் தொகை விகிதத்திற்கு ஏற்ப என்ன பண்ணணும் அப்படின்னா நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய வகையில் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கோரணும் அப்படின்றதான் இந்த மசோதாவுடைய முக்கிய நோக்கம். ஓகேவா? ஓகே, இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த மசோதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டியில் நமக்கு கரண்ட் அஃபேர்ஸாக கேட்கலாம். ஆக்சுவலி இந்த தனிநபர் மசோதா பற்றி மட்டுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா கேட்கலாம். அவ்வளோ இருக்குது தனிநபர் மசோதா மட்டும் பார்த்தோன்னா. ஓகேவா? இது நல்லா படிச்சுக்கோங்க.